வேல் முருகனுக்கு அரோகரா. டுடே சமையலில் கேரட் பீன்ஸ் கறி முதல்ல பண்ணுறோம். ரெண்டு காயும் கால் கால் கிலோ எடுத்து ஒரு பேனில் கொஞ்சம் ஒன் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை காயம் ஒரு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டிருக்கோம். காயை போட்டுட்டு உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சாலே அது வெந்துடும். லேசாக அப்பப்போ இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு நம்ம பக்கத்தில் வேலை செய்யும்போது லேசாக இதை இப்படி பண்ணிட்டா தண்ணீர் விடாமலே இது அருமையாக வெந்துடும். ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். சுக்கு மிளகு குழம்பு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம் அரை டீஸ்பூன், காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ அதில் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சாட்டே பண்ணுறோம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பூண்டு, இதை நாலையும் வெண்ணெயாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும் மிக்சியில். நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த புளி தண்ணி அதை குழம்புல விட்டு உப்பு மஞ்சத்தூள் போடுறோம். அரைச்சிட்டு வந்த விழுதையும் அதில் சேர்க்குறோம். சுக்கு வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு டீஸ்பூன் இதில் சாம்பார் பவுடர் போட்டு இது நல்ல மினு மினுன்னு அந்த வர வரைக்கும் அதை வச்சுருந்தா இப்படி கெட்டியாக குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக செய்து பார்க்கலாம் நம்ம. அடுத்ததாக நம்ம பண்ண போகிறது ஒரு முக்கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இதுக்கும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். அதில் முதல்ல தாளிச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகாயை ஸ்லிட் பண்ணி அதில் போட்டுட்டு இந்த வெண்டைக்காய் போட்டு அதில் உப்பு, காயம், மஞ்சள் பொடி. காரம் அதிகமாக வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இந்த பச்சை மிளகா காரத்தில் இது ரொம்ப நல்ல வரும், உதிர உதிர வரும். இதை மூடி மூடி போடக்கூடாது. இப்படியே இதை நம்ம லேசாக கிளறிட்டு பக்கத்தில் வேறு ஏதாவது வேலை பார்க்கும்போது இது தன்னால் இந்த மாதிரி ஊற்ற ஊற்றியாக பிரிஞ்சு ரொம்ப ரோஸ்ட்டாக வந்துடும். அடுத்ததாக நெல்லிக்காய் ஊறுகாய் முந்நூறு கிராம் நெல்லிக்காய் எடுத்திருக்கோம், பெரிய நெல்லிக்காய். முதல்ல கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காயம் தாளித்து இந்த விதை இல்லாமல் இதை நாலா பக்கமும் இந்த மாதிரி செதுக்குன மாதிரி கட் பண்ணி அந்த பேனில் போடுறோம். தீயை குறைச்சி தான் வைக்கணும். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு. லேசான சூட்டில் லே கம்ப்ளீட்டாக எல்லா பீஸ்லேயும் இந்த மசாலா வந்து படுறபடியாக நல்லா கிளறி கொடுக்கணும். அவ்வளோதான். இதுக்கு வந்து ரொம்ப வேக வைக்கிறதுலாம் ஒன்றுமே தேவையில்லை. தண்ணியெல்லாம் கொண்டு வர வேண்டியதில்லை. ஒரே டீஸ்பூன் எண்ணெயில் இது வந்து தயாராகிடும் நம்மளுக்கு. இது வெளியில் வச்சாலே மூணு நாலு நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா நிறைய நாள் இருக்கும். இப்போ நம்மளோட கறி குழம்பு ஊறுகாய் எல்லாமே தயாராகிடுது. வித்தின் அன் ஹவர் நம்ம இந்த சமையலை சிம்பிளாக பண்ணிடலாம்.